வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்க உங்க எல்லோருக்கும் மிகப்பெரிய நன்றி. நம்மளோட சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ந- நடிகர் விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து அவருடைய வேட்டையை வந்து ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பல கட்சிகளில் இருந்து விஜய் அவர்கள் கட்சியில் சேர்வதற்காக பல வித பல விதத்திலிருந்து பல தொண்டர்கள் இணைந்து வருவதாக பல செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அதில் முக்கியமாக சீமான் அவர்களின் கட்சியில் இருந்து பல பேர் வெளியே வந்து கொண்டிருக்கிறார்கள். அது சீமானின் மிகப்பெரிய இழப்பாக இருக்கும். மற்றும் விஜய் அவர்களின் வேட்டை எங்கிருந்தெல்லாம் ஆரம்பித்து கொண்டிருக்கிறது, விஜய் அவர்களின் கோட்டை வேட்டை வந்து கோட்டையாக மாற்றுமா என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலில் இதுதான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனலோடைய எல்லா வீடியோக்களையும் தொடர்ந்து உங்களால் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டோட அரசியல் களத்தில் விஜய் அவர்கள் வேட்டையாட தொடங்கிட்டாரு. ஏன்னா அவருடைய மாநாடு இப்போ வந்து இருபத்தி ஏழாம் தேதி வந்து சண்டே அன்னைக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமாக நடக்க போகுது. அதை சுற்றி என்னென்னலாம் நடந்து என்னென்னலாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் அவர்கள் கட்சியில் வந்து வேற கட்சியில் இருந்து தனக்கு பொறுப்புகள் கிடைக்காம இருப்பவர்களும், தனக்கு எம்எல்ஏ போஸ்டிங் கிடைக்காம இருப்பவர்களும், தொகுதியில் வந்து தேர்தலில் கூட நிற்கிறதுக்கு தனக்கு வந்து அனுமதி கிடைக்காமல் இருப்பவர்களும், தன்னுடைய தொண்டர் பலமான தன்னுடைய சகாக்களை வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்து அதிலிருந்து நம்மளுடைய அரசியலை வந்து மீண்டும் ரெண்டாவது ரவுண்டு தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பயங்கரமாக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து ஒரு சிலர் வந்து ஏற்கனவே போய் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இது இது தவிர பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் கட்சியிலிருந்து ஒவ்வொருவராக தொடர்ந்து விலகி கொண்டிருக்கிறார்கள். இது அனைத்தும் சீமான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிகப்பெரிய படுதோல்வி அடைவதற்கு இன்றே வந்து அவர் வந்து தடுக்கலை அப்படின்னா மிகப்பெரிய படுதோல்வி அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. விஜய் அவர்கள் வேட்டையாட தொடங்கிட்டாரு, கோட்டையை பிடிக்கிறதுக்காக வேட்டையாடுறாரு. விஜய் அவர்கள் வந்து திமுக இளைஞர்கள் வந்து விஜய் அவர்களின் ரசிகர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். பாமக கட்சியை சார்ந்தவர்களும் விஜய் அவர்களின் ரசிகர்களாக இருந்து கொண்டு வருகிறார்கள். ரஜினி அவர்களின் ரசிகர்களாக இருந்தவர்கள் எல்லாம் விஜயும் விஜய்க்கு ரசிகர்களாக மாறுவார்களா என்பது கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. விஜய் அவர்கள் அரசியலில் பயங்கரமான ஒரு கூர்மையான ஒரு போர்வாளை பயன்படுத்தி அவர் தன்னுடைய பேச்சாற்றல் மூலமாக கண்டிப்பாக அஜித் அவர்களின் ரசிகர்களை தன் பக்கம் இழுப்பதற்கு பல முயற்சிகளை எடுப்பார். தன்னுடைய நண்பர் அஜித் அவர்கள் அப்படி என்று பல கட்டங்களில் அவர் பேசக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். கண்டிப்பாக அவர் பேசுவார். அரசியலில் வெற்றி பெறுவதற்காக அரசியல் சூழ்ச்சிகளையும் சதுரங்க காய்களையும் எப்படி வேண்டுமானாலும் நகர்த்துவார்கள். அதை தொடர்ந்து அவர் செய்து கொண்டிருப்பார். வேட்டையாடுவதை தொடர்ந்து அவர் வந்து ரொம்ப கவனமாக ரொம்ப எல்லாரோடைய எங்கெங்கே எந்த எந்தெந்த இடத்துல இருந்து காயை நகர்த்தினா எந்தெந்த இடத்துல போய் இது லாக் ஆகும், இது வந்து நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக மாறும் அப்படிங்கிற கருத்து கணிப்பை வந்து மிக பயங்கரமாக பிளான் பண்ணி அவர் வந்து பண்ணிகிட்ருக்காரு. இன்னும் பல முக்கியமான கட்சியிலிருந்து மூத்த தலைவர்கள், அரசியல் மூத்த தலைவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு வருவதாக தகவல்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இது அனைத்தும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாநாட்டு நெருங்கும் பட்சத்தில் கண்டிப்பாக தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த வாரம் எண்டிங் ஆயுத பூஜைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாநாடு நெருங்க நெருங்க ஒரு ஒன் ஒரு நாலு நாள் மூணு நாள் இருக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த கட்சியிலேருந்து எந்தெந்த மூத்த தலைவர்கள் வந்து விலகி தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இணைஞ்சிருக்காங்க, அவங்க என்னென்ன பொறுப்புகள்லாம் வந்து விஜய் அவர்கள் கொடுக்க போகிறாரு, அவங்கள வந்து எந்த அளவுக்கு முன்னிறுத்த போகிறாரு, இளைஞர்கள் எத்தனை பேரை முன்னிறுத்த போகிறாரு, எந்தெந்த இடத்துல என்னென்ன விஷயங்களை யாரை யாரை முன்னிறுத்தி செய்ய போகிறாரு, யார் யாரை பேச்சாளர்களாக அறிவிக்க போகிறாரு அப்படிங்கிற தொடர்ந்து விஷயங்களை வந்து தொடர்ந்து இந்த வீக்கில் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். இருபத்தி ஏழாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா மாநாடு மிக சிறப்பாக கண்டிப்பாக நடைபெறும். மழை மழைங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா யாராலையும் தவிர்க்கவே முடியாத, அது இயற்கையை சார்ந்தது. இந்த விஷயம் மழை மட்டும் வராமல் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு வெற்றி நா வெற்றி மாநாடாக நடைபெறும். விஜய் அவர்களின் வேட்டை தொடர்ந்து கொண்டே இருக்கும். அவர் கோட்டையை பிடிக்கும் வரை அவருடைய வேட்டையை நிறுத்த மாட்டார் என்பதை இவருடைய செயல்பாடுகளை பொறுத்து தெரிந்து கொண்டிருக்கிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு சிறந்த வீடியோவில் இணைவோம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.